என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணை இன்று ஒருவரிடம் அவமானப்பட்டு தலை குனிந்து நின்று போனார் தங்கமே. அதற்கு காரணம் யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீயும் உன்னுடைய துணையும் சேர்ந்தே இருந்தாலும் உங்களுக்குள் அடிக்கடி சண்டை என்பது வந்து கொண்டே தான் இருக்கின்றது. திருமணம் ஆன புதிதில் நீ எது சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும் உன்னுடைய துணை இப்பொழுது உன்னுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்ற மன வருத்தத்தில் நீ இப்போது இருக்கின்றாய். நான் என்ன சொன்னாலும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளும் மன நிலையில் இல்லை. நான் சொன்ன வார்த்தைகளை என்னிடம் திருப்பி ஏதாவது ஒரு விஷயத்தில் சண்டை போடுகின்றார். தீய பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கின்றார் என்பது உன்னுடைய வருத்தமாக இருக்கின்றது தங்கமே. அனைத்தும் எனக்கு புரிகின்றது. ஆனால் இன்று ஒருவரிடம் சென்று உன் துணை தலை குனிந்து அவமானம் பட்டு விட்டார். அது உனக்கு நெருக்கமான தோழி இடம்தான். அவர் சொல்லும் வார்த்தைகள் அவரால் கேட்க முடியவில்லை. இந்த அளவிற்கு உன்மேல் பாச வைத்திருக்கும் அவளை நீங்கள் மிகவும் கஷ்டப்படுத்துகின்றீர்கள். இந்த அளவிற்கு அக்கறையாகவும் அன்பாகவும் பார்த்து கொண்டு இருக்கின்றாள். ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் எப்போதும் அவளிடம் சண்டை போடுகின்றீர்கள். இவையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்களே வைத்திருக்கும் மிக பெரிய ஆபத்து என்று கூறி தலை குனிந்து நின்று போனார் தங்கமே உன்னுடைய உயிரான துணை. ஆனால் அவள் சொல்லும் வார்த்தைகளை கேட்டு மனம் மாறி விட்டார். நல்ல வார்த்தைகள் நெய்யால் ஆன தீபம் போல எங்கு சொன்னாலும் ஒளி பரப்பும் தங்கமே. உன் நாவிலிருந்து வெளிவரும் ஒவ்வொரு மங்களகரமான சொற்களும் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டவை. நல்லதே சிந்தி, நல்லதே சொல், அதனால் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நீ நன்றாக இருப்பாய். உன் குடும்பம் அமைதியாய் வாழும். உன் பிரச்சனைகள் அனைத்தும் எனது அருளால் கரைந்து விடும். உன் மனம் அமைதியில் நிறைந்தால் அதுவே உன் வளத்தின் கதவை திறக்கும். நினைவில் கொள் தங்கமே, ஒளியாய் நினைத்தால் ஒளியே வரம் தரும். நம்பிக்கையாய் வாழ்ந்தால் நம்பிக்கையே நிஜமாகும். உன் துணையுடன் சேர்ந்து நீ நீண்ட காலம் சந்தோஷமாக வாழ்வாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.